Hi friends friends good evening friends. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறீங்கன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நைட் எங்கள் வீட்டில் என்ன டிஃபன் செய்ய போகிறேன்னு சொல்லிட்டு தான் உங்களுக்கு வீடியோவில் காட்ட போகிறேன். நான் இட்லி மாவு வந்து காலி ஆகிடுச்சு, மாவு இல்லை. சரி என்ன செய்யலான்னு சொல்லிட்டு யோசிக்கும் போது தான் நான் வந்து ரேஷன் கடையில் வாங்கிட்டு வந்த கோதுமை மாவு வீட்டில் இருந்துச்சு. சரி அந்த மாவை வச்சு இன்றைக்கி சப்பாத்தி செஞ்சிடலான்னு சொல்லிட்டு தான் கோதுமை மாவு எடுத்து வச்சுருக்கேன். சரி சப்பாத்தி எப்படி நான் செய்கிறேன்னு சொல்லிட்டு உங்களுக்கு வீடியோவில் காட்டுறேன். இப்போ வந்து நம்ம சப்பாத்திக்கு வந்து மாவு வந்து ரெடி பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், நான் கோதுமை மாவு வந்து ஒரு கிண்ணத்தில் போட்டு வச்சுருக்கேன். நான் ரேஷன் கடையில் கொடுத்த கோதுமை வச்சு தான் இன்றைக்கி வந்து சப்பாத்தி செய்ய போகிறேன். இப்போ இதில் வந்து நம்ம தேவையான அளவுக்கு வந்து சால்ட்டு சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு சால்ட்டு தேவைப்படுதோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து நான் கொஞ்சமாக தான் சால்ட்டு வந்து இதில் சேர்த்துக்கிறேன். இப்போ சால்ட்டு சேர்த்ததுமே வந்து இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ இதிலே கொஞ்சமாக வந்து நான் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வந்து எண்ணெய் சேர்த்துக்கிறேன். இப்போ எண்ணெய் சேர்த்துட்டு இது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ இதை வந்து நான் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டேன். இப்போ இதில் வந்து நம்ம தண்ணியை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து மிக்ஸ் பண்ணிக்கணும். நான் வந்து மாவு பிசைஞ்சிட்டு உங்களுக்கு வந்து நான் காட்டுறேன். தண்ணி ஒரே வாட்டியாக ஊற்றாமல் கொஞ்சம் கொஞ்சமாக தெளிச்சுட்டு நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், நான் வந்து மாவு பிசைஞ்சு எடுத்து வச்சுருக்கேன். பாருங்கள், நம்ம வந்து விரல் வச்சு ப்ரெஸ் பண்ணும்போது இந்த மாதிரி பாருங்கள், ரொம்ப கெட்டியாக இல்லாமல் ரொம்ப வள வளன்னு இருக்காமல் எப்படி இருக்குன்னு இந்த மாதிரி இருக்கணும். மாவு இந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்து வச்சோன்னா சப்பாத்தி சாஃப்டாக இருக்கும். இப்போ இதை வந்து நம்ம கொஞ்சமாக எண்ணெய் தடவி மூடி வச்சிடலாம். ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு வந்து எதுவுமே பண்ணாமல் அப்படியே ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிட்டோன்னா ஆஃப் அன் ஹவர் கழித்து நம்ம சப்பாத்தி செய்யும்போது சப்பாத்தி நல்லா சாஃப்டாக வரும். எண்ணெய் எதுக்காக நம்ம இது மேலே தடவுறோன்னு பார்த்தீங்கன்னா, மாவு வந்து ட்ரை ஆகாமல் இருக்கும், அப்படியே கொஞ்சம் ஈரப்பதமாகவே இருக்கும் எண்ணெயை தடவி விட்டோன்னா. இப்போ இது வந்து நம்ம ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு வந்து பிளேட்டு போட்டு மூடி வச்சிடலாம். இப்போ மாவு வந்து ஊறுறதுக்குள்ளே நம்ம வந்து குழம்புக்கு ரெடி பண்ணி வச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இதை வந்து அப்படியே விட்டுடலாம், மூடி போட்டு மூடி வச்சுட்டு.
சப்பாத்திக்கு சைடிஷாக வந்து உருளைக்கிழங்கும் கடலையும் வச்சு நான் இன்றைக்கி ஒரு குழம்பு தான் செய்ய போகிறேன். நான் மதியமாகவே வந்து கல் கடலையை வந்து ஊற வச்சுட்டேன். இப்போ உருளைக்கிழங்கு கழுவிட்டு குக்கரில் சேர்த்துருக்கேன். அது கூடவே வந்து கடலையும் சேர்த்துருக்கேன். இது கூட கொஞ்சமாக வந்து கல்லுப்பு சேர்த்துட்டு தண்ணி ஊற்றி நம்ம வந்து குக்கரில் ஒரு நாலு விசில் இல்லைன்னா ஒரு அஞ்சு விசில் வர வரைக்கும் நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம்.
இப்போ மாவு வந்து நல்லா ஊறிடுச்சு. ஆஃப் அன் ஹவருக்கு மேலேயே ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நம்ம மாவு ரவுண்டாக வந்து உருண்டைகளை பிடிச்சிக்கலாம். இப்போ பாருங்கள், நான் வந்து மாவை வந்து ரவுண்டாக உருண்டைகளை பிடிச்சிக்கிறேன். ரொம்ப பெருசாகவும் இல்லாமல் ரொம்ப சின்னதாகவும் இல்லாமல் மீடியம் சைஸில் வந்து நான் உருண்டைகளை பிடிச்சிக்கிட்டு இருக்கேன். இந்த மாதிரி நம்ம கையில் வச்சு தேய்ச்சி உருண்டைகள் பிடிச்சிக்கலாம். நான் மொத்த மாவையும் வந்து உருண்டைகளை பிடிச்சிட்டு உங்களுக்கு வந்து நான் வீடியோவில் காட்டுறேன். இப்போ நான் மொத்த மாவையும் வந்து உருண்டைகளை பிடிச்சி எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கப்புறம் நம்ம வந்து சப்பாத்திக்கு மாவு தேய்ச்சி எடுத்துக்கலாம். இங்கே பாருங்கள், நான் வந்து தீபிகாவை தக்காளி வெங்காயம் கட் பண்ணி கொடுக்க சொன்னேன் குழம்பு வைக்கிறதுக்காக. சரிம்மான்னு சொல்லிட்டு தீபி வந்து தக்காளி வெங்காயம் கட் பண்ணிக்கிட்டு இருக்கா. உருளைக்கிழங்கும் கடலையும் வந்து நல்லா வெந்துருச்சு. இப்போ நான் வந்து உருளைக்கிழங்கு ஒரு தட்டில் எடுத்து வச்சுருக்கேன் சூடு ஆறுறதுக்காக. இப்போ சூடு ஆறுனதுமே வந்து நம்ம தோல் உரிச்சிட்டு உருளைக்கிழங்கு மசிச்சு எடுத்து வச்சுக்கலாம். பாருங்கள், இப்போ நான் வந்து அடுப்பு பற்ற வச்சு அடுப்பு மேலே கடாய் வச்சுருக்கேன். இப்போ கடாய் சூடானதுமே வந்து நம்ம வந்து இதில் தேவையான அளவுக்கு வந்து எண்ணெய் சேர்த்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு வந்து எண்ணெயை சேர்த்துருக்கேன். இப்போ எண்ணெய் வந்து நல்லா சூடாயிடுச்சு. இதில் வந்து நான் பிரியாணி இலை ரெண்டு, அதுக்கப்புறம் ஏலக்காய், பட்டை, கிராம்பு, சோம்பு வந்து இதில் வந்து சேர்த்துருக்கேன். இப்போ வந்து இது நல்லா சோம்பெல்லாம் பொரிஞ்சதுமே வந்து நான் வெங்காயம் சேர்த்துக்கிறேன். இப்போ வெங்காயம் போட்டதுமே வந்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். வெங்காயம் வந்து நல்லா வதங்கணும். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இதில் வந்து அரைச்சி வச்சிருந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு வந்து இதில் சேர்த்துக்கிறேன்.
இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்ததுமே வந்து இது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இது வந்து நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வந்து நம்ம நல்லா வந்து இது வதக்கிக்கணும். இப்போ இதில் வந்து நான் வந்து கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி சேர்த்துக்கிறேன். இது கூடவே ஒரு ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையும் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ இதில் வந்து கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் வந்து கல்லுப்பு சேர்த்துக்கிறேன் நான். உங்களுக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் வந்து உப்பு சேர்த்துக்கோங்க. நான் கொஞ்சமாக வந்து கல்லுப்பு சேர்த்துக்கிறேன். நான் ஏற்கனவே வந்து உருளைக்கிழங்கு வேக வைக்கும்போது அதில் வந்து உப்பு போட்டு வேக வச்சுருக்கேன். அதனால் இப்போ நான் கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். அப்புறமா பத்தலைன்னா பார்த்துட்டு அப்புறமா கூட நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ இதில் வந்து நம்ம வேக வச்சுருந்த கடலையை வந்து இதில் சேர்த்துக்கலாம். இது கூடவே வந்து நம்ம காரத்துக்கு வந்து மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு வந்து மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிறேன். இது கூடவே வந்து கொஞ்சமாக வந்து நான் சிக்கன் மசாலா தூள் சேர்த்துக்கிறேன். இப்போ இதை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம்.
இப்போ இதை மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதில் வந்து இப்போ நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு குழம்பு வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ தண்ணி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ இது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இது ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். குழம்பு நல்லா கொதித்து வரட்டும். அதுக்கப்புறம் நம்ம மசிச்சு வச்சுருந்த உருளைக்கிழங்கு சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், குழம்பு நல்லா கொதிக்குது. இப்போ இதில் வந்து நம்ம மசிச்சு வச்சுருந்த உருளைக்கிழங்கு வந்து சேர்த்துக்கலாம். இப்போ குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. இதில் வந்து நான் கட் பண்ணி வச்சுருக்க கொத்தமல்லியை வந்து சேர்த்துக்கிறேன். கொத்தமல்லி சேர்த்ததுமே வந்து நான் மறுபடியும் தட்டு போட்டு மூடி ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு வந்து அடுப்பு சிம்மில் வைக்க போகிறேன்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், குழம்பு வந்து சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இந்த குழம்பு வந்து சப்பாத்திக்கு சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் வந்து இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இப்போ வந்து நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ வந்து சப்பாத்தி செய்ய வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ சப்பாத்திக்கு மாவு வந்து நம்ம தேய்ச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், சப்பாத்திக்கு நான் மாவு தான் தேய்ச்சிக்கிட்டு இருக்கேன். இப்போ நான் வந்து மாவு தேய்ச்சி முடிச்சுட்டு உங்களுக்கு நான் காட்டுறேன். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், நான் தோசை கல் வச்சுருக்கேன். அடுப்பு மேலே கல் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ இதில் வந்து நம்ம தேய்ச்சி வச்சுருக்கிற மாவை எடுத்துகிட்டு வந்து இப்போ நான் இது மேலே போட்டுருக்கேன்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் வந்து சப்பாத்தியெல்லாம் சுட்டு முடிச்சிட்டேன். இதுக்கப்புறம் நம்ம குழந்தைங்களுக்கு பிளேட்டில் வச்சு சாப்பிட கொடுத்துடலாம். ஃப்ரெண்ட்ஸ், என்ன தான் நம்ம கஷ்டப்பட்டு செஞ்சாலும் குழந்தைங்க நல்லா இருக்குன்னு சொன்னால் தான் நம்மளுக்கு வந்து மனசு திருப்தியாக இருக்கும். நல்லா இல்லைன்னு சொல்லிட்டாங்கன்னா மனசு கஷ்டமாகவே இருக்கும். அதனால நான் பார்த்து பார்த்து செஞ்சுக்கிட்டே இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம குழந்தைங்களுக்கு வந்து சாப்பிட கொடுத்துடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், நான் சப்பாத்தி சுட்டு முடிச்சிட்டேன். பாருங்கள், நான் ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுருக்கேன் சாப்பிட்றதுக்காக. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ அவ்வளோதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோடய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். பாய்.